என்ஜாய் பண்ணுங்கள். நல்லா ஒன்றா சூப்பரான
Hello friends, welcome to Sugan's Cookery. இன்றைக்கி வந்து செட்டிநாடு ஸ்டைலில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக மசாலாலாம் அரைச்சி அதை வச்சு ஒரு ரொம்ப சூப்பரான சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சிக்கன் குழம்புக்கு நம்ம சில மசாலாலாம் வறுத்து அரைக்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு. சிக்கன் குழம்புக்கு மிளகு வந்து அதிகமாக சேர்த்துக்கிட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, அப்புறம் ஒரு நாலு காஞ்ச மிளகா, இது வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து கசகசா, அப்புறம் இது வந்து மூணு ஸ்பூன் தேங்காய். இவ்வளோ தான் நமக்கு தேவையானது. இது எல்லாத்தையும் நம்ம வந்து ட்ரையாக வறுத்துட்டு அரைக்க போகிறோம். இன்றைக்கி நான் சிக்கன் குழம்பு செய்கிறதுக்கு மண்பானை எடுத்திருக்கேன். மண்பானையில் வந்து சிக்கன் குழம்பு செஞ்சோன்னா அது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது பானை நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மல்லி, மிளகு இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக வறுத்துக்கோங்க. நம்ம எண்ணெய் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இது லைட்டாக வறுத்ததுக்கப்புறம் அது கூட சீரகம், சோம்பு இது ரெண்டுத்தையும் சேர்த்து லைட்டாக வறுத்துக்கோங்க. லைட்டாக உங்களுக்கு வறுக்கும்போது வாசம் வரும். அந்த மாதிரி வாசம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகா அதையும் சேர்த்து நல்லா வ வறுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வறுபட்டு வாசம் வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காவை சேர்த்துக்கோங்க. தேங்காவை வந்து நம்ம அடுப்பு சூடாக இருக்கும்போது வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் அந்த பானையில் இருக்கிற சூடே போதும். இப்போ இந்த தேங்காய் வந்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கசகசாவை சேர்த்துட்டு லைட்டாக ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை ஒரு பேஸ்ட் ஆட்டம் நல்லா அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது பானை நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் பட்டை, கிராம்பு, நட்சத்திர சோம்பு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூட ஒரு பிரியாணி இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கோங்க. இப்போது இது கூட ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே அது கூட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்போ குழம்பு வந்து இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு பச்சை வாசனம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளி நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அதை வந்து இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து நல்லா வதங்கி நல்லா பேஸ்ட்டு மாதிரி குழஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து நல்லா குழஞ்சி ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்குது. ஸோ இந்த டைமில் நம்ம மசாலா எல்லாம் சேர்த்துடலாம்.
இப்போது இது கூட ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டை சேர்த்துடலாம். பேஸ்ட்டு வந்து சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுருங்க. அப்போ இதில் இருக்கிற பச்சை வாசம் எல்லாமே போயிடும். இதை ஓரளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இது கூட தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு குழம்புக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிட்டேன். இது கூட குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு குழம்ப நல்லா கலக்கிட்டு இதில் வந்து உப்பு காரம் எல்லாமே இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் ஏதாவது பத்தாட்டி இந்த டைமில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்மளோட குழம்பு வந்து நல்லா கூட்டி வச்சாச்சு. இந்த டைமில் நம்ம மூடி போட்டு நல்லா குழம்பு வந்து கொதிக்க விடுங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த டைமில் நம்ம வந்து இது கூட சிக்கனை சேர்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி முக்கால் கிலோ சிக்கன் வந்து எடுத்து அதை நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா தடவி வச்சுருக்கேன். இந்த சிக்கனை வந்து இந்த குழம்புல சேர்த்துடலாம். இப்போ இந்த சிக்கன் எல்லாத்தையும் குழம்பு கூட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி ஒரு தடவை நல்லா கலக்கி விட்டுருங்க. இந்த சிக்கன்லாம் வேகிறதுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. நம்ம வந்து சிக்கனை ரொம்ப நேரம் வேக வச்சுட்டாலும் சிக்கன் வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ இதை ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. வீடே கம கமன்னு மணக்குது. ரொம்பவே நல்லா வாசமாக இருக்குது. ஸோ இந்த டைமில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலைகள் அதை வந்து மேலா போல் தூவிட்டு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுருங்க. அதுக்கப்புறம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வைக்கும்போது உங்களுக்கு நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் மேலே வந்து அப்படியே ஒதுங்கிடும். இப்போ பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் மேலே மிதக்குது. அப்போ உங்களோட குழம்பு இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த சிக்கன் குழம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு கீழே உள்ள லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காமல் Sugan's Cookeryக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.